கடுமையான எதிர்ப்புகளை மீறி வந்து வக்ஃபு மசோதாவை வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த வக்ஃப் வாரிய மசோதா அந்த சட்டத்துல வந்து சில அம்சங்களை வந்து தடை விதிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஜனநாயகத்தை நிலைநாட்டியிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு சமத்துவ நாடு. செக்குலரிசம், சமத்துவம் என்பது இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. சரிங்க, இந்த பிரியாம்பிள் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு மதத்தை சேர்ந்த விஷயத்துல எப்படி ஒன்றிய அரசு பூந்து வேலையை செய்யலாம்? அதில் ஆன்டி கான்ஸ்டியூஷன் விஷயம் என்னன்னா, அந்தந்த மதம் அந்த அவங்களுக்கு மதத்துக்கு உட்பட்ட விஷயங்களை இந்த நாட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்கு. வஃப் வாரியம் என்பது என்ன? வஃப் அப்படின்னா என்ன? வஃப் அப்படின்னா என்ன?
தானம்.
ஒரு இஸ்லாமியர் அவரு சொத்துக்களை கடவுளுக்கு எழுதி வைக்கிறது, அல்லாஹ்க்கு எழுதி வைக்கிறது. இது வந்து அவங்க கலாச்சாரத்தில் இருக்கு, அவங்க மதத்தில் இருக்கிற விஷயம். சரிங்களா? ஸோ இந்தியா வந்து ஒரு மதம், பாகிஸ்தான் மாதிரி ஒரு இஸ்லாமிய நாடோ நேபாள் மாதிரி ஹிந்து நாடோ கிடையாது. செக்குலர் கண்ட்ரி. இங்கே யூதர்களும் இருக்காங்க, கிறிஸ்துவர்களும் இருக்காங்க, புத்தர்களும் இருக்கிறாங்க, ஹிந்துக்களும் இருக்காங்க. இன்னும் நார்த் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ரிலீஜன் அங்கே இருக்கு. சரிங்களா? எல்லாருக்குமே வந்து ஒரே இந்த நாட்டில் வந்து எல்லாருக்குமே சம உரிமை. சரிங்களா? அதான் இந்தியாவோட கிரேட்னஸ். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி முதல் விஷயம் நான் கேட்குறேன், வக்கில் டிஸ்பியூட் இருந்ததுன்னா எப்படி வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முடிவு பண்ணலாம்னு சொல்லலாம்? உங்களுக்கு தெரியும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்படிங்கிறவங்க வந்து யார் கையில் இருப்பா? எந்த மாநில அரசு இருக்கோ அந்த மாநில அரசு கீழே ஆன் தியரி. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேஷ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடியோ புல்டோசர்னு சொல்கிறாங்க. வீடியோ புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் வீடை போய் அவங்க உரிமைக்காக போராட்டம் செஞ்சால் வீட்டை போய் இடிச்சிடுறாங்க. காரணம் கொடுக்குறாங்களா? கொடுக்கறது இல்லை. ஸோ அந்த சூழ்நிலையில், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு நீங்கள் பவர் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி விஷயம் நடக்காது. ஏன்னா இங்கே வந்து இன்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ராங். வடக்கு இந்தியாவில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, எல்லா போர்டுக்கு ஒருத்தர் வந்து ஒரு இஸ்லாமியர் அவர் சொந்த சொத்தை, அல்லாஹ் எழுதிய சொத்தை அரசாங்கம் எடுத்துகிட்டு போகலாம், தனியார் கொடுக்கலாம். அங்கே வந்து கோவில் நிலத்தையே இப்போ குஜராத், உத்தரப்பிரதேசம்லாம் வந்து மோடியோட நண்பர்களுக்கு மால் கட்டவும் ரிசார்ட் கட்டவும் கொடுத்துருக்காங்க. யாருங்க? விஹெச்பி வந்து கோவில் நிலம் வந்து மால் கட்ட கொடுத்துருக்காங்க குஜராத் கவர்மெண்ட்னு. யாரு? பிஜேபி கவர்மெண்ட் எடுத்து வழக்கு தொடர்ந்து அந்த இடத்த மீட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலை நடக்குது அப்படின்னா வஃப் இடங்கள் என்ன ஆகும்? அதனால இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து கண்டிப்பா வந்து ஆர்பிட்ரியா நடந்துக்குவாங்க. சரிங்களா? அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல். அவங்க வந்து நீதியரசர் கிடையாது. அவங்க எப்படி டிஸ்பியூட் ரிசால்வ் பண்ணலாம்? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் சாட்டுறோம், திருடிட்டார் அப்படின்னு உங்க வீட்டில் ஒருத்தர் நம்ம குற்றம் சாட்டுறோம், இல்லை என் வீட்டில் ஒருத்தருக்கு நான் குற்றம் சாட்டுறேன் அப்படின்னு ஒரு நிஜமாலுமே குற்றவாளியா இல்லையா அப்படின்னு யார் முடிவு பண்ணுவா? போலீஸ்ல நீங்க போய் எஃப்ஐஆர் கொடுப்பீங்க, போலீஸ் விசாரணையை தொடங்குவாங்க, தொடங்கி அவங்களோட அறிக்கையை நீதிமன்றத்தை சமர்ப்பிப்பாங்க. நீதி அரசர் என்ன பண்ணுவாரு? இப்படி படிச்சு பார்த்துட்டு ஆதாரங்களை வச்சு குற்றம் செஞ்சிருக்காரா செய்யலையா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில எப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரால இந்த இடம் யாருக்கும் சொந்தம் அப்படின்னு முடிவு பண்ண முடியும்? அவங்க ஜட்ஜா? They're judiciary, the administrative officers, சரிங்களா? Policy implementation officers. அதுவே முதல் விஷயம். ரெண்டாவது, இஸ்லாமியர்களோட அந்த மதத்தோட விஷயத்தை எப்படி செயல்படுத்துன்னு முடிவு பண்றதுல எதுக்காக ஹிந்துக்களை போடணும்? ஹிந்து கோவில் இருக்குள்ளார கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் விட்டா நம்ம ஏத்துக்குவோமா?
இல்ல இல்ல
நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் ஏத்துக்குவேனா? நம்ம அப்பா அம்மா ஏத்துக்குவாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் வேற யார் இந்துக்களா இருக்க தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ஏத்துக்குவாங்களா?
இல்ல.
யார் ஏத்துக்குவாங்க? இந்தியாவில் இருக்க மக்கள் இந்துக்கள் ஏத்துக்குவாங்க? ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் விஷயத்தில் எப்படி முடிவு செய்ய வேண்டும் என்பதற்கு எப்படி ஹிந்துக்களை நியமிக்கலாம்? சரிங்களா? வக்ஃப் வாரியம் இருக்கு, அதை அட்மினிஸ்டர் பண்றதுல எப்படி ஒரு நம்ம இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்க நம்ம நியமிக்கலாம்?
ஆனா அந்த விஷயத்துக்கு இதுல வந்து தடை இது வரைக்கும் விதிக்கல. 3 நபர்கள், அதிகபட்சம் 4 நபர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ இடைக்கால உத்தரவுல சொல்லியிருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல புரிஞ்சிருக்கு. ஆனாலும் கோர்ட்டோட ரீடிங்ஸ் எடுத்து பாருங்க, கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
இருக்கணும், இது பண்றது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அதான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த வக்ஃப் மசோதா வந்து அபரேஷன்ஸ், அது கட்டல் பண்ணணும்.
ம் ம் ம். இல்லை, இந்த விஷயத்துல ஒருத்தர் வந்து இஸ்லாமியராக இருக்கிறவர் வந்து வக்ஃப் வாரியத்துக்கு வந்து சொத்துக்களை இதுகளை வந்து எழுதி வைக்கலாம். ஆனா அவர் வந்து 5 வருடம் இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த திருத்த சட்டத்துல இருக்கு. இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அதுக்கு என்ன வரைமுறை, அதுக்கு ஒரு வரைமுறையை ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள் வந்து முடிவு பண்ற வரைக்கும் இதுக்கு வந்து தடை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரியான பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இதுக்கு ஒரு முறையை கொண்டு வந்தாச்சுன்னு சொன்னா இந்த வக்ஃப் வாரியத்துல இஸ்லாமியர்களுக்கு பாதகமா முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல இதுல?
இல்லை சார், அது எப்படி நீங்கள் வந்து 5 வருஷம் ஆயிருக்கணும்னு நம்ம எப்படி சட்டம் போட முடியும்? இந்த இந்தியாங்கிற ஒரு நாடு ஒரு சுதந்திரமான நாடு, சரிங்களா?
ம் ம்
ஒரு ஜனநாயக நாடு, சமத்துவ நாடு.
ம் ம்
யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம்.
ம்
இன்னைக்கு நான் ஹிந்துவாக இருக்கலாம், நாளைக்கு நான் வந்து என்னை நாத்திகனாக மாறலாம், சரிங்களா?
ம் ம்
இல்லை ஒரு கிறிஸ்தவராக இருக்காரு, நான் எனக்கு கிறிஸ்துவம் பிடிக்கல, நான் ஹிந்து வழிமுறை தான் பிடிச்சிருக்குன்னு வரலாம், சரிங்களா?
ம்
இல்லை ஹிந்துவாக இருக்கிற இஸ்லாமியர் ஆகலாம். அது அவங்க தனி மனிதரோட விருப்பம்.
ம்
அப்படி ஆனதுக்கு அது ஆகிறது நம்ம எப்படி தடுக்க முடியும்? முடியாது.
ம் ம்
அப்படி தடுக்க முடியாமல் ஒருத்தர் ஆயிட்டார்னா, சரிங்களா, இன்னைக்கு ஒருத்தர் ஹிந்துவா இருக்காரு, நாளைக்கு ஒரு இஸ்லாமியர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவரை வந்து இஸ்லாமியர் மதத்துல இருக்கிற பழக்க வழக்கம், அந்த மதத்தோட பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றாரு அப்படின்னா அதுல வந்து அந்த மதத்தோட இன்கிரெயின் பிரின்சிபல் வந்து வஃப் மசோத் வஃப், சரிங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி 5 வருஷம் வரைக்கும் வஃப் கொடுக்க முடியாது எப்படி சொல்லலாம்? இது எப்படி நான் சொல்றேன், இப்போ நம்மளாம் ஹிந்து அப்படின்னா வந்து நீங்க கோவில போய் நம்ம வழிபாடுறோம்.
ம்.
நம்ம ஒவ்வொரு மதத்துக்கும் அந்த நடைமுறைகள் பழக்க வழக்கங்கள் இருக்கு.
நெறிமுறைகள்.
நீங்க அப்படி நீங்க ஒரு மதத்துக்கு நீங்க ஒரு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால எப்படி வந்து நீங்க வந்து அந்த மதத்துல இருக்க 8 வருஷம் நீங்க செய்யலாம், மீதி 2 வருஷம் நீங்க வந்து 5 வருஷம் கழிச்சு தான் செய்ய முடியும்னா ஒரு ரிலீஜியஸ் அஃபேர்ஸ்குள்ளார ஸ்டேட் போற மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
ம் ம்
சரிங்களா? ஒரு மதத்தோட விஷயத்துக்குள்ளார அரசு போற மாதிரி தெரியலையா? அது வந்து இந்த நாட்டோட அரசியல் சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா? அது அவங்க சொன்னதுக்கு காரணம் வந்து நிறைய பேர் வேணும்னே கன்வெர்ட் பண்ணி சொத்து கொடுக்கறதுக்காக கன்வெர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கா? அதனாலதான் கோர்ட் வந்து இதுக்கு கைட்லைன்ஸ் ஃப்ரேம் ஒர்க்ஸ் வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இந்த வக்ஃப் மசோதா நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிச்ச நேரம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வக்ஃபுங்கிற பேர்ல மற்றவர்களுடைய சொத்துக்களை, அரசு சொத்துக்களை ஆக்கிரமிக்கக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்கு, நிறைய இடத்துல டிஸ்பியூட் இருக்கு இப்படிங்கிற பிரச்சாரம் செய்யப்பட்டது, இதை பற்றி பேசப்பட்டது. அப்போ வக்ஃப் வாரியத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து அரசாங்கம் எடுத்துக்கொள்வதற்கு உரிமை கோர்ற மாதிரியாகத்தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டதுன்னு நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இஸ்லாமியர்களோட சொத்தை எடுத்துக்கிறதுக்கு தான் அரசாங்கம் இதை கொண்டு வந்திருக்காங்க. நான் கேட்கறேன், எல்லா சொத்துலயுமே டிஸ்பியூட் இருக்கு, சரிங்களா? நம்ம சொத்துலயும் இப்ப உங்க குடும்ப சொத்து இருக்கும், அதுல டிஸ்பியூட் இருக்கு, சரிங்களா? அதுக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. சொத்துன்னு இருந்தா ஒரு சில சொத்துங்களை டிஸ்பியூட் இருக்க தான் செய்யும், அது கோர்ட் முடிவெடுக்கும், சரிங்களா? அதுக்கு தான் கோர்ட் இருக்கு. ஆனா வக்ஃப் வாரியம் இருக்கு. வக்ஃப் வாரியம் மசோதாவை நீங்க கோர்ட்ல போயிட்டு நீங்க கோர்ட் வந்து அதை ஹியர் பண்ணலாமே. அது it's not above and beyond the court. அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, வஃப் மேட்டர்ல அவங்க சொத்தை தான் எழுதி வைக்கிறாங்க. இப்போ வஃப் சொத்தை வந்து கடவுளுக்கு டொனேட் பண்றாங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, அல்லாஹ்க்கு டொனேட் பண்றாங்கன்னு எடுத்துட்டீங்கன்னா, அவங்க வந்து என் சொத்தையும் உங்க சொத்தையும் டொனேட் பண்றாங்க, அவங்க சொந்த சொத்தை வந்து அல்லாஹ்க்கு எழுதி வைக்கிறாங்க. ஸோ அதுல இப்போ உங்களுக்கு எனக்கு அது எப்படி அதை டிஸ்பியூட் அதெல்லாம் தவறு எனக்கு தெரியலையே, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்லை, இதுல இன்னொரு விஷயம் கேட்க வேண்டியது, ஏற்கனவே வக்ஃப் வாரியத்தினுடைய கவுன்சில் அதை வந்து மாநில அரசுகள் தான் வந்து இது பண்ணுவாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் இப்படி போடுவாங்க. இதனுடைய அக்கவுண்ட்ஸ் விஷயங்களை எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, வக்ஃப் வாரியம் இவங்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சட்டத்தில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். இன்னொன்று மத்திய அரசாங்கத்தினுடைய தணிக்கை துறை அதிகாரியை வந்து இதை பார்ப்பாரு. இல்லைன்னா அவர் யாரை நிர்வகிக்கிறாரோ, தலைமை கணக்காளர் யாரை வந்து இதுக்கு தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த நபர் வந்து இந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் ஆடிட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு நெருக்கடியை வந்து இந்த சொத்துக்களுக்கும் வக்ஃப் வாரியத்துக்கும் ஏற்படுத்துற மாதிரி இருக்கு.
இது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது தானே. இந்த ஒன்றிய அரசுக்கு சொல்லி எந்த சொந்த இடமுமே கிடையாது, ஒரு பார்டர் ரீஜன்ல இருக்கலாம், சரிங்களா? ஒன்றிய அரசே இங்க ஏதோ பில்டிங் கட்டணும்னா மாநில அரசு தான் இடத்த கொடுத்தாகணும், புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த லேண்ட் வந்து ஒரு லேண்ட் இடம் வந்து மாநில பட்டியலில் இருக்க விஷயம், அதை எப்படி அட்மினிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வக்ஃப் கவுன்சில் வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கு, சரிங்களா? அதை ஒன்றிய அரசு எடுத்துக்கணும்னு நினைக்கிறது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது, முதல் விஷயம். ரெண்டாவது, மாநில அரசு ஆடிட் பண்ணதை ஒன்றிய அரசு வந்து ஆடிட் பண்ணணும்னு நினைக்கிறது இன்னமும் ஏற்றுக்கொள்ளாத விஷயம். ஸோ ஒன்றிய அரசுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குறா? இங்க மட்டும் அரசு என்ன நிரந்தர அரசா? மக்கள், தமிழ்நாடு மக்கள் தானே இங்க தமிழ்நாடு அரசை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுக்காத ஒரு அரசாங்கம் எப்படி தமிழ்நாடு மக்கள் விஷயத்துக்குள்ள வர முடியும்? ஸோ அதனால இது முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தக்காத விஷயம்.
இது வந்து இஸ்லாமியர்கள் மேல ஒரு வெறுப்பை உருவாக்கி, இங்க பாரு இவ்வளவு சொத்துக்களை அவன் வச்சிருக்கான், நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் அவன் திருடி வச்சிருக்கான் இப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு இதாகவும், இந்த சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு இதாகவும் இதை பார்க்கலாம்.
சரி, இந்த வக்ஃப் மசோதா எப்போ வந்தது? திருத்த சட்டம் எப்போ வந்தது? தேர்தல் வரத்துக்காக, தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை பாஜக பண்றதுதான். அவங்களுக்கு வந்து முதல்ல இந்த இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணணும், அதுக்காக கொண்டு வர விஷயம் தான் இந்த வக்ஃப் திருத்த சட்டம்லாம். ஃபர்ஸ்ட் ஒரு அவங்க அங்க வடக்கிந்தியாவில் இருக்க ஹிந்துக்களுக்கும் வந்து இஸ்லாமியர்கள் மேல வெறுப்பு வர வச்சுட்டாங்க. இப்போ வந்து பாருங்க, அவங்க வந்து இவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, இவ்வளவு சொத்து முடக்குறாங்க, அவங்ககிட்ட இதெல்லாம் நாங்க செய்யணும்னு நினைக்கிறோம், அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வரதுதான். அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம உள்ளார போயிட்டு இது வந்து நாட்டுக்கு நல்லது பண்றதோ இல்ல நில அகரிப்பை தடுக்கிறதுக்கோ அதுல எந்த ஒளிவு மறைவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் எதிர்க்கிற மாதிரி ஏதாவது விஷயம் பண்ணா நமக்கு ஓட்டு விழுவோம், ஏன்னா ஆல்ரெடி மக்கள் வந்து திசை திருப்பி வச்சாச்சு, மைண்ட் மாத்தி வச்சாச்சு அப்படிங்கிறது தான். வேற எந்த விஷயமே இல்லை.
உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்திற்கும் நன்றி.
நன்றி.